அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாம் கட்டம், அதாவது அஸ்வெசும ரெண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் எப்போது வரும் என்று சொல்லி மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் நீங்கள் காத்திருப்பீர்கள். இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் பெறுவதற்கு முன்னர் அந்த பெறுவனவுகளை வங்கி கணக்குக்குத்தான் அவர்கள் வரவு வைப்பார்கள். எனவே வங்கி கணக்கு திறக்க வேண்டும். வங்கி கணக்கை திறக்கும் போது ஏன் அந்த வங்கி கணக்கை திறப்பதில் காலதாமதம் மற்றும் ஓராம் கட்டத்துக்கான மீளாய்வு நடவடிக்கைகள் மற்றும் சுய மீளாய்வு என்று சொல்லி இரண்டு மீளாய்வுகள் காத் காத்திருக்கின்றன. அதாவது ரெண்டாம் கட்டத்தினுடைய ரெண்டாம் கட்டத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட, அதாவது பெயர் பட்டியலில் வந்த பயனாளிகளுக்கான கொடுப்பனவுகள் எப்போது, அந்த கொடுப்பனவுகளுக்கான வங்கி கணக்கு திறப்பதற்கான கடிதம் எப்போது கிடைக்கும், ஏன் காலதாமதம் செய்கின்றது மற்றும் இரண் முதலாம் கட்டத்திற்கான மீளாய்வு மற்றும் மேலதிகமான ஒரு சுய மீளாய்வு என்பன தொடர்பான விரிவான காணொலியாக இந்த காணொலி அமையும். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்திற்கு தெரிவான, அதாவது பெயர் பட்டியலில் பெயர் வெளியீடு செய்யப்பட்ட பயனாளிகள் தமக்கான கொடுப்பனவு இன்னும் கிடைக்கவில்லை, ஏன் அது கிடைக்கவில்லை, ஏன் காலதாமதம் செய்கின்றது என்று சொல்லி எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். முன்னைய காலத்தில், அதாவது சில மாதங்களுக்கு முன்னர் ஏழாம் மாதத்தில் இறுதி கட்டத்தில் இந்த இவர்களுக்கான கொடுப்பனவுகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறி கூறப்பட்டிருந்தது. பல்வேறு பல்வேறு கருத்துக்கள் பல்வேறு ஊடகங்களில் வெளிவந்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது கூட கொடுக்கப்படவில்லை, காலதாமதம் செய்யப்படுகின்றது. இதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு தெரியும், இரண்டாம் கட்டம் மேன்முறையீடு மற்றும் ஆட்சேபனை செய்வதற்கான ஒரு கால அவகாசம் வழங்கினார்கள். அந்த கால அவகாசம் முடிவுற்றது. அப்போது அந்த கால அவகாசம் முடிவுற்றதன் காரணமாக பல பயனாளிகள் மேன்முறையீடு செய்யாமலும் ஆட்சேபனை தெரிவிக்காமலும் இருந்தார்கள். அவர்களுக்கான கால நீடிப்பு தேவை என்று சொல்லி அறிந்ததும் மீண்டும் கால நீடிப்பு ஒன்று செய்யப்பட்டிருந்தது. எனவே ஏழாம் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை இந்த கால நீடிப்பு செய்யப்பட்டிருந்தது. இக்கால பகுதியில் நிறைய மேன்முறையீடுகள் செய்யப்பட்டிருந்தன, நிறைய ஆட்சேபனைகள் செய்யப்பட்டிருந்தன. எனவே நலன்புரிகள் சபைக்கு நிறைய மேன்முறையீடுகளும் நிறைய ஆட்சேபனைகளும் கிடைத்து இருக்கின்றன.
எனவே இவற்றை பரிசீலனை செய்ய வேண்டும். பரிணி பரிசீலனையின் பின்னர் இறுதியான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். ஆட்சேபனைகள் தொடர்பாக பலரை விலக்க வேண்டி ஏற்படும். மேன்முறையீடுகள் செய்வது மேன்முறையீடுகள் தொடர்பாக பலரை புதிதாக இணைக்க வேண்டிய தேவை ஏற்படும். எனவே எல்லோருக்கும் சேர்த்து ஒரே தடவையில் கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கின்ற போது சிக்கல்கள் பிரச்சனைகள் வராது என்பதற்காக காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக தற்போது மேன்முறையீடுகள் ஆட்சேபனைகள் ஆட்சேபனைகள் என்பன இரண்டாம் கட்டத்தினுடைய நீடிப்பு தேதி முடிவுற்றதால் இதற்கான கொடுப்பனவுகள் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது துரிதப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது அதற்கான ஆயத்தங்கள் அதற்கான வேலைகள் முடிவு பெற்ற நிலையில் இருப்பது இருக்கின்றது. இதற்கு முன்பு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால் வங்கி கணக்கு திறப்பது. இன்னும் தமது கணக்கு வங்கி கணக்கு திறப்பதற்காக தங்களுக்கு கடிதம் கிடைக்கவில்லை என்று சொல்லி நிறைய பேர் ஏக்கத்துடன் இருக்கின்றார்கள். நிறைய பேர் ச சந்தேகமான கேள்விகளுடன் இருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கான ஒரு ஒரு இவர்களுக்கு இவர்களுக்கு இதற்கு கால நீடிப்புத்தான் இதற்கும் கால நீடிப்புத்தான் காரணமாக இருக்கின்றது. மேன்முறையீட்டின் போது புதிதாக ஒருவருக்கு, அதாவது புதிதாக ஒரு பயனாளி தெரிவு செய்யப்பட்டால் அவருக்கும் சேர்த்தே கொடுப்பனவுகள் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படுவதால் அதன் காரணமாகத்தான் இந்த காலதாமதம் ஏற்பட்டது. வங்கி கணக்கை நீங்கள் திறக்கின்ற போது கடிதங்கள் எப்போது கிடைக்கும், கடிதம் எப்போது தருவார்கள் என்றால் இந்த மாதம், அதாவது எட்டாம் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பின்புதான் இந்த கடிதங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது வங்கி கணக்கை திறப்பதற்கான கடிதத்தை பெற்றுக்கொண்டு வங்கி கணக்கை திறப்பது சால சிறந்ததாக இருக்கும். இதை நீங்கள் பிரதேச செயலகங்களில் காட்சிப்படுத்தி இருப்பார்கள். அந்த பிரதேச செயலகங்களில் சென்று அந்த காட்சிப்படுத்தப்பட்டவற்றிலுள் உங்கள் பெயர்களை நீங்கள் உங்கள் பெயர்களில் இருக்குமாயின் நீங்கள் அங்கே கடிதத்தை பெற்று அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அப்போ இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. உங்கள் வீடுகளுக்கு வந்து, அதாவது ரெண்டாம் கட்டத்தில் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து அந்த தகவல்களை சேகரிக்கின்ற போது நீங்கள் ஒரு வங்கி கணக்கை கொடுத்திருப்பீர்கள். இந்த வங்கி இந்த இந்த இலக்கத்தை கொடுத்திருப்பீர்கள். ஆனால் ஓப்பன் அக்கவுண்ட் என்று வந்திருக்கும். இது எதனால் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் கொடுத்திருக்கின்ற வங்கி கணக்கை விட அஸ்வெசும அஸ்வெசுமாக்கு என்று ஒரு சிறப்பாக ஒரு விசேடமாக பிரத்யேகமான கணக்கை திறப்பது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். அதாவது சிக்கல்கள் தராமல் இருக்கும். பிரதேச செயலகத்தில் கடிதத்தை பெற்றுக்கொண்டு பிரத்யேகமான ஒரு வங்கி கணக்கை திறப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். இதனால் எதிர் இதனால் எந்தவித பிரச்சனைகளும் வராது. ஓராங்கட்டத்தில் உங்களுக்கு தெரியும், வங்கி கணக்கு திறப்பது தொடர்பாக பல பிரச்சனைகள் எழுந்தன. பலர் கொடுப்பனவுகளை பெறுவதற்கு தாமதமாக பெற்றார்கள். பலர் வங்கி கணக்கை பெற்றுக்கொள்வதற்கு பெற்றுக்கொள்வது எவ்வாறு, எந்த வங்கி என்று என்றெல்லாம் திக்குமுக்காடினார்கள். எனவே இந்த அரசாங்க வங்கிகளுக்கு அந்த அந்த அதாவது உங்கள் கடிதத்தில் உங்களுக்கு உங்களுடைய கடிதத்தில் உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்ற வங்கிகளில் நீங்கள் வங்கி கணக்கை திறப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு பலர் அந்த முதலாம் கட்டத்தில் தவறான வங்கி கணக்குகளை கொடுத்து ஓ வங்கி அதாவது அஸ்வெசும ஒருவர் பெற்றிருப்பார், இன்னொருவருடைய வங்கி கணக்கில் வங்கி கணக்கை கொடுத்திருப்பார்கள். இவ்வாறு பல சிக்கல்களுக்கு நீங்கள் முகம் கொடுத்ததை அந்த காலப்பகுதியில் உங்களுக்கு தெரியும். இதனால் பிரதேச செயலகத்தில் இருந்து கிடைத்த கடிதத்திற்கு அமைய, அதன் அறிவுறுத்தல்களுக்கு அமைய நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்கை சிறப்ப திறப்பது சால சிறந்ததாகும். எனவே நீங்கள் பிழையாக வங்கி கணக்கை கொடுத்திருந்தால் ஓப்பன் அக்கவுண்ட் என்று வந்திருக்கும். அதாவது யாருடைய பெயரில் அஸ்வெசும வந்திருக்கின்றதோ அவரின் பெயரில் அவரின் அடையாள அட்டை இலக்கத்திற்கு கணக்கை திறக்க வேண்டும். சில வேளைகளில் உங்களுக்கு நடக்க முடியாதவர்கள் இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டு ப நடக்க முடியாதவர்களாக இருக்கலாம். இதனால் இணைப்பு கணக்கை திறந்து, அதாவது ஜாயிண்ட் அக்கவுண்டை திறந்து அதன் ஊடாக நீங்கள் இந்த கொடுப்பனவுகளை பெறுவது சிறப்பாக அமையும். அடுத்தது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை மீளாய்வு. இந்த ரெண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் நிறைவு பெறுகின்ற வேளையில் மீளாய்வு என்று ஒன்று நடத்தப்பட போகின்றது. அதாவது ஓராங்கட்டத்தில் அஸ்வெசும கிடைக்காதவர்களுக்கும் அந்த கிடைக்காதவர்கள் தங்களுடைய மனக்குறை விண்ணப்பத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு மனக்குறை விண்ணப்பத்தை செய்தவர்களினுடைய மீளாய்வு இடம்பெற காத்திருக்கின்றது. இதில் பலருக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது என்று கூறலாம். இன்னொரு மீளாய்வும் இருக்கின்றது. மேலதிகமாக இன்னொரு மீளாய்வு இருக்கின்றது. அது சுய மீளாய்வு என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இது யாருக்கு என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கின்ற பயனாளிகளுக்கும் மற்றும் அஸ்வெசுமக்காக விண்ணப்பித்து கிடைக்காத பயனாளிகளுக்கும் என்று சொல்லி அவர்களுக்கான ஒரு பொது மீளாய்வு ஒன்று இடம்பெற காத்திருக்கின்றது. எனவே இதில் கிடைத்தோர் கிடை கிடைத்தோருக்கு பொதுவாக இந்த மீளாய்வில் இதுவரை அஸ்வெசும எடுக்காதவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. அஸ்வெசும எடுக்கின்றவர்களுக்கு கூட அந்த கிடைக்காது போக வாய்ப்புள்ளது. எனவே இது தொடர்பாக புதிய தகவல்கள் புதிய தகவல்கள் கிடைக்கின்ற போது உங்களுக்கு அதனை உடனடியாக வழங்க காத்திருக்கின்றோம் என்று கூறி மீண்டும் ஒரு புதிய காணொலியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.